ஆன்மீக அன்பர்களுக்கு நமது சேனல் சார்பாக வணக்கம். ஒருமுறை மகாலட்சுமி பாற்கடலில் மகாவிஷ்ணுவிடம் ஒரு கேள்வியை எழுப்பினார். பிரபு, நான் பூமியில் நண்பர்களாக இருந்த 3 பெண்களை பார்த்தேன். அவர்களில் இருவர் விதவைகளாக சோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஒரு பெண் தனது கணவருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். பகவானே, இந்த விஷயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதை பார்த்த பிறகு என் மனதில் 3 கேள்விகள் எதிரொலிக்க தொடங்கின. இந்த 3 கேள்விகளுக்கும் பதிலளிப்பதன் மூலம் தாங்கள் என் மனக்குழப்பத்தை தீர்க்க வேண்டும் என்கின்றார். மகாவிஷ்ணு லட்சுமியிடம் மெதுவாக சிரித்து, லட்சுமி, நீ கேட்கும் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிப்பதற்கு பதிலாக முதலில் ஒரு சிறிய கதையை சொல்ல விரும்புகின்றேன். அந்த கதையை கவனமாக கேளு. அந்த கதையின் முடிவில் நிச்சயமாக உனக்கு உன் 3 கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் என்று கூறினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். மத்திய பிரதேசத்தில் ஒரு புகழ்பெற்ற அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையில் கணேஸ்வர் என்ற சேவகன் வேலை செய்து வந்தான். கணேஸ்வர் பணிவானவன், நேர்மையானவன். அவனது மனைவியின் பெயர் சத்தியவதி. சத்தியவதி தர்ம பத்தினி. தனது கணவனுக்காக எதையும் செய்ய தயங்காதவள். அவள் தன் கணவனின் மனம் நோகாமல் உண்மையுடன் சேவைகள் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள். கணேஸ்வர் அவளின் ஒழுக்கம் மற்றும் கற்பு நெறியை பற்றி பெருமையாக ஊர் மக்கள் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். இந்த செய்தி மெல்ல மெல்ல மன்னரின் காது வரை சென்றது. ஒரு நாள் மன்னர் கணேஸ்வரிடம், உன் மனைவி பதிவிரதை தர்ம பத்தினி என்று பேசுகின்றாய், உனக்கு உண்மையில் அவளின் கற்பு மீது நம்பிக்கை இருக்கின்றதா என்று கேட்டார். கணேஸ்வர் பெருமையுடன், ஆமா மகாராஜா, எனக்கு என் மனைவியின் ஒழுக்கத்தில் துளியும் சந்தேகமில்லை என்றான். இதை கேட்ட அரண்மனை தலைமை அமைச்சர் பொறாமையோடு, உன் மனைவி ஒழுக்கமற்றவள் என்பதை நாங்கள் நிரூபித்தால் என்ன செய்வாய்? ஒருவேளை உன் மனைவி ஒழுக்கமற்றவள் என்பதை நாங்கள் கண்டுபிடித்தால் அதற்கான தண்டனை உனக்கு கிடைக்கும் என்று வஞ்சமாக சிரிப்புடன் பேசினான். என் மனைவி ஒழுக்கமற்றவள் என்று நீங்கள் நிரூபித்தால் என் உயிரை எடுத்து விடலாம். ஆனால் இதை நிரூபிக்க முடியாவிட்டால் நீயும் அதே தண்டனையை ஏற்க வேண்டும் என்று கணேஸ்வர் சொல்ல மன்னரும் இதை ஆமோதித்தார். உன் மனைவியிடமிருந்து எந்த பொருளை எடுத்து கொண்டு வந்தால் அவள் ஒழுக்கமற்றவள் என்பதை நீ ஒப்புக்கொள்வாய் என்று கேட்டார். கணேஸ்வர், என் திருமணத்தின் பொழுது என் அத்தை எனக்கு தந்த ஒரு உடை உள்ளது. அதை எங்கள் திருமணத்தின் அடையாளமாக உள்ளது. அதை எடுத்து வந்து காண்பித்தால் நான் என் மனைவியை ஒழுக்கமற்றவள் என ஒப்புக்கொள்கின்றேன் என்றான். அமைச்சர் வித்தியாசமாக திட்டம் வகுத்தான். அமைச்சர் அந்த நகரத்தின் பிரபலமான ஒரு நாடக நடிகையிடம் சென்று பணம் கொடுத்து சேவகனின் மனைவிக்கும் தனக்கும் தொடர்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டான். இதை கேட்ட பின் அவள் மறுத்துவிட்டாள். அமைச்சரே, சேவகனின் மனைவி ஒரு சிறந்த குணவதி. அவள் தனது கணவனை தவிர யாருடனும் பேச மாட்டாள் என்றாள். அப்படியா, சரி, எனக்காக ஒரு உதவி செய். அவளது வீட்டிற்கு சென்று சேவகனின் திருமண உடையை எடுத்து வா. அதோடு அவளது அந்தரங்க பகுதியில் உள்ள மச்சத்தை கவனித்து வா என்றான்.
இதற்கு சம்மதித்த நாடக நடிகை ஒரு வயதான பெண்மணி போல வேடமிட்டு சேவகனின் வீட்டிற்கு சென்று, அன்பு மகளே, நான் உன் கணவரின் அத்தை, பல வருடங்களுக்கு பிறகு உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன் என்றாள். சேவகனின் மனைவி, அம்மா, நான் உங்களை இதற்கு முன் பார்த்ததில்லையே, என்னால் உங்களை அடையாளம் காண முடியவில்லை என்றாள். அதற்கு நாடக நடிகை, நான் உன் கணவனின் தூரத்து சொந்தம் என்று சொல்லி சேவகனின் மனைவியை நம்ப வைத்தாள். அதன் பிறகு சேவகனின் மனைவி மிகுந்த மரியாதையுடன் அவளை 2 நாட்கள் வீட்டில் தங்க வைத்தாள். ஒரு நாள் சேவகனின் மனைவி குளிக்க சென்ற பொழுது நாடக நடிகை அவளை ஒளிந்திருந்து பார்த்தாள். அப்பொழுது சேவகனின் மனைவியின் தொடையில் உள்ள மச்சத்தை கவனித்தாள். மறுநாள் சேவகனின் மனைவி சமையல் அறைக்கு உணவு சமைக்க சென்ற பொழுது நடிகைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சேவகனின் திருமண உடையை திருடிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். திருடிய உடனே நடிகை அமைச்சரிடம் சென்று சேவகனின் திருமண உடையையும் அவனது மனைவியின் அந்தரங்க பகுதியில் இருக்கும் மச்சத்தை பற்றியும் தெரிவித்தாள். அதை பார்த்த அமைச்சர் உடனடியாக திருமண உடையை எடுத்துக்கொண்டு நேராக மன்னரின் அரசவைக்கு சென்றான். அவன் மகாராஜாவிடம், மகாராஜா, நான் அந்த சேவகனின் மனைவியுடன் நேற்று இரவு பொழுதை கழித்தேன். அவளது தொடையில் மச்சம் இருப்பதையும் கண்டேன். இதோ அவன் கூறிய அவனது உடை என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்லி அந்த உடையையும் காண்பித்தான். பின்னர் அமைச்சர் சேவகனை அழைத்து விவரத்தை கூறினார். அமைச்சர் மனைவியுடன் இருந்ததற்கு சாட்சியாக திருமண உடையை சேவகன் முன் காண்பித்தார். அவன் சொன்ன பொய்யை நம்பி சேவகன் தன் மனைவியை ஒழுக்கமற்றவள் என்று முடிவு செய்தான். தான் தண்டனையை ஏற்க தயாராக இருப்பதாக மன்னன் முன் மண்டியிட்டான். 15 நாட்களுக்குள் தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று முடிவு செய்த மன்னர் கணேஸ்வரிடம், உன் கடைசி ஆசை என்ன என்று கேட்டார். என் மனைவியை கடைசி முறையாக சந்திக்க வேண்டும் என்று வேண்டினான். மன்னரும் இதற்கு சம்மதித்தார். கணேஸ்வர் நேராக வீட்டிற்கு வந்து சத்தியவதியை கண்டவுடன் கடுமையாக திட்ட ஆரம்பித்தார். சத்தியவதி, நீ எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டாய். நான் இல்லாத போது அமைச்சருடன் உறவு வைத்திருக்கின்றாய். உன் இந்த துரோகத்தின் காரணமாக எனக்கு மரண தண்டனை கிடைக்கப் போகின்றது. உனக்கு பெரும் நன்றி என்று கூறி அவளை கடுமையாக கண்டித்தான். சத்தியவதி எவ்வளவு விளக்கமாக கூறியும் கணேஸ்வர் அவள் பேசுவதை கேட்க மறுத்து தனது சந்தேகத்தில் உறுதியாக இருந்தார். மீண்டும் கணேஸ்வர் அரசனிடம் சென்று சரணடைந்தார். சேவகனின் மனைவி தன் கணவனை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தாள். பிறகு மாறு வேடத்தில் மன்னரிடம் சென்று, நான் இந்த அரசவையில் நடனமாட ஆசைப்படுகின்றேன் என்று கேட்டாள். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்ததால் மன்னரும் அதற்கு சம்மதித்தார். அரசவையில் அனைத்து அமைச்சர்களின் முன்னிலையிலும் நடனம் ஆடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவளது நடனம் மன்னரை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. சந்தோஷத்தில் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார் மன்னர். அப்பொழுது அந்த பெண், மகாராஜா, அரசவையில் இருக்கும் ஒருவர் நேற்று இரவு என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். அவருக்கு தண்டனை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றாள். மன்னர் அந்த நபர் யார் என்று கேட்கும் பொழுது பெண் அமைச்சரை பார்த்து, இவர்தான் அந்த நபர் என்று கை நீட்டினாள். அதை கேட்ட அமைச்சர் உடனே, இந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லையே, பிறகு எப்படி நான் அவளிடம் தவறாக நடந்திருக்க முடியும் என்று மறுத்தார்.
அப்பொழுது அந்த பெண், அவர் என்னை பார்க்கவில்லை என்றால் நான் எப்படி என் கணவனின் திருமண உடையை அவரிடம் தந்திருப்பேன்? மகாராஜா, நான் தான் உங்கள் சேவகனின் மனைவி. நீங்கள் என் அப்பாவி கணவரை தூக்கிலிடப் போகின்றீர்கள் என்று கூறினாள். மேலும் அவள், உங்கள் மந்திரி என் வீட்டிற்கு மாறு வேடத்தில் ஒரு பெண்ணை அனுப்பி என் அந்தரங்க பகுதியில் இருக்கும் மச்சத்தை கண்டுபிடித்தார். என் கணவனின் திருமண உடையையும் திருடிவிட்டார். அந்த பெண், நான் உன் கணவனின் அத்தை என்று என்னிடம் சொல்லியதால் நான் அவளை வீட்டில் தங்குவதற்கு அனுமதித்தேன். இதை கேட்ட மன்னர் உண்மையை விசாரித்து அமைச்சரின் குற்றத்தை உணர்ந்தார். பின்பு அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். மேலும் சேவகனையும் விடுவித்தார். அந்த பெண் மன்னனிடம், மகாராஜா, நான் என் கணவரை மிகவும் நேசிக்கின்றேன். நான் ஒருபொழுதும் என் கணவரின் பெயரை என் வாயால் கூட சொன்னதில்லை. இதை கேட்ட மன்னர் வேலைக்காரன் தனது மனைவியை பற்றி பெருமையாக கூறியது உண்மையே என்று உணர்ந்தார். இந்த நேரத்தில் விஷ்ணு பகவான் லட்சுமி தேவியின் கேள்விக்கு பதிலளிக்க தொடங்கினார். எந்த ஒரு பெண் தன் கணவரின் பெயரை உச்சரிக்கின்றாளோ அவள் சீக்கிரம் விதவை ஆகின்றாள் என்று விஷ்ணு பகவான் பதிலளித்தார். ஒரு பெண் தன் கணவரின் பெயரை சொன்னால் அவளது கணவரின் ஆயுள் குறைகின்றது. திருமணமான பெண் தன் கணவரின் பெயரை ஒருபொழுதும் சொல்லக்கூடாது. அதனால்தான் சத்தியவதி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றாள். மற்ற இரண்டு பெண்கள் தங்கள் கணவரின் பெயரை சொன்னதால் அவர்கள் விதவைகளாகி சோகமான வாழ்க்கையை வாழ்கின்றனர். கணவரின் அனுமதியின்றி யாத்திரை தலங்களுக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ செல்லும் பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் கணவரிடமிருந்து ஒருபொழுதும் அன்பை பெற மாட்டார்கள். நல்ல குணமுள்ள பெண் தன் கணவனை ஒருபொழுதும் கெட்ட வார்த்தைகளால் வசைபாட மாட்டாள். தன் கணவனை வசைபாடும் பெண் விதிக்கு முன்பே விதவையாகின்றாள். மகாவிஷ்ணு தனது கதையின் மூலம் அன்னை மகாலட்சுமியின் சந்தேகங்களை தீர்த்தார். நண்பர்களே, ஒரு நல்ல குணமுள்ள பெண் தனது வாழ்க்கையில் தைரியம், பொறுமை, தன்னம்பிக்கை போன்றவற்றை முதன்மையாக கொண்டு செயல்படுகின்றாள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.